அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போது, வழிபடும் நாள் நேரம் என்ன, நிஷித்த பூஜை நான்கு கால பூஜை நேரம் என்ன, விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன, சிவலிங்க பூஜை வீட்டில் செய்யும் முறை என்ன, விரதம் கடைபிடிப்பவர்கள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும், விரத பலன்கள் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமான யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீக சிந்தனை இருக்கவங்க எல்லாருமே மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானோட திருவடிகளை சரணமடைய வேண்டக்கூடிய ஒரு அற்புத விரத நாளா கருதப்படுது. மகா சிவராத்திரி விரத சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். அது மட்டும் இல்லாம சிவபெருமானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். பஞ்சாங்கத்தின்படி மகா சிவராத்திரி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷம் பிப்ரவரி இருபத்தி ஆறு காலை பதினொன்று எட்டுக்கு ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கலாம். இந்த முறை புதன்கிழமை அன்னைக்கு மகா சிவராத்திரி வருது. விரதமும் வழிபாடும் நம்ம அன்னைக்கே தான் செய்யணும். நிஷித்த பூஜையோட முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா நள்ளிரவு பன்னெண்டு ஒன்பதுக்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கு. மகா சிவராத்திரியோட நிஷித்த பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நிஷித்த காலம் அப்படின்றது இரவு நேரத்துல வர எட்டாவது முகூர்த்த நேரம் தான் நிஷித்த நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மகா சிவராத்திரியோட நான்கு கால பூஜையோட நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு பத்தொன்பதுக்கு ஸ்டார்ட் ஆகி இரவு ஒன்பது இருபத்தி ஆறு வரைக்கும் முதல் கால பூஜை நடக்கும். இரண்டாவது கால பூஜை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது இருபத்தி ஏழுக்கு ஸ்டார்ட் ஆகி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் ரெண்டாவது கால பூஜை நடக்கும். மூன்றாவது கால பூஜை அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழு, அதாவது அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகி அதிகாலை மூணு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் மூன்றாவது கால பூஜை நடக்கும். நான்காவது கால பூஜை அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டுக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு நாற்பத்தி எட்டு வரைக்கும் நடக்கும். மகா சிவராத்திரி விரதத்தை நிறைவு செய்யும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி இருபத்தி ஏழு காலை ஆறு நாற்பத்தெட்டு முதல் எட்டு ஐம்பத்தி நாலு வரை இந்த டைம்குள்ள நம்ம விரதத்தை நிறைவு செஞ்சிடணும். அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. சிவராத்திரி நாளன்னைக்கு முழு விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவே விசேஷம். அந்த நாளன்னைக்கு முழு விரதம் இருந்து யார் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு நம்ம வேண்டுதல் நிறைவேறது மட்டும் இல்லாம சிவபெருமானோட அருள் முழுமையா கிடைக்கும். ஸோ பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கே அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு முன்னாடி நாளே வீடெல்லாம் மாப் பண்ணியிருப்போம். மாக்கோலம் போட்டுட்டு மாயிலை தோரணம் கட்டுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிடணும். பூஜை அறையை நம்ம முன்னாடியே க்ளீன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி பூஜை பாத்திரம் விளக்குறது எல்லாமே வந்து முன்னாடியே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். ஒரு மனையை எடுத்துக்கோங்க. மனையில மாக்கோலம் போட்டுட்டு மனைக்கு மேல சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சிட்டு சிவபெருமான், பார்வதி தேவியார், விநாயகர், முருகப்பெருமான் நாலு பேரும் இருக்கிற மாதிரியான போட்டோ எடுத்து அழகா தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அழகா அலங்காரம் பண்ணி மனைக்கு மேல வச்சிருங்க. வச்சுட்டு இந்த நாள் அன்னைக்கு நம்ம கட்டாயம் சாற்ற வேண்டிய மாலை அப்படின்னு பார்த்தோம்னா வில்வ மாலை.
ஸோ வில்வ மாலையாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மாலையாக கோத்து போடலாம். இன்கேஸ் அப்படி இல்லைன்னா ஒரு இலையாவது நம்ம வில்வ இலையை வைக்கணும். மல்லிகைப்பூ அப்படி இல்லைன்னா வாசனை நிறந்த பூ எதுவாக இருந்தாலும் சரி நம்ம சிவபெருமானுக்கு சாத்தலாம். சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. ஸோ இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வீட்டில் லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா டைம் நம்ம அபிஷேகம் பண்ணணும். விரதத்தை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு அதிகாலையிலேயே நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். நெத்தியில திருநீர் பட்டை போட்டு சிவபெருமானோட பஞ்சாட்சரம் மந்திரமான ஓம் நமச்சிவாய அப்படின்ற அந்த நாமத்தை நம்ம நூற்றி எட்டு முறை சொல்லி சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு வில்வ இலையால அர்ச்சனை பண்றது ரொம்பவே நல்லது. நித்திய பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேவாரம், திருவாசகம், சிவபெருமானோட நூத்தி எட்டு போற்றி, சிவபெருமானோட பாடல்கள் பாடுறது ரொம்பவே நல்லது. எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் நமச்சிவாய அப்படின்ற அந்த நாமத்தை நம்ம நூத்தி எட்டு முறை உச்சரிச்சாலும் ஓகே. இந்த நாள் அன்னைக்கு காலை, மதியம், இரவு அப்படின்னு மூணு வேளையுமே சாப்பிடாம நைட் டைம் கண் விழிச்சு சிவபெருமானை நம்ம வழிபடணும். வயசானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ், உடம்புக்கு முடியல அப்படின்னா அவங்கெல்லாம் விரதம் கடைபிடிக்க வேண்டாம். இன்கேஸ் விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பால் பழம் எடுத்துட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் சரி நம்மளோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து தான் நம்ம விரதம் கடைபிடிக்கணும். சிவராத்திரி நாளன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை செய்யறது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்துக்கும் நம்ம பூஜை செய்யணும். வீட்டில் நான்கு கால ஜாம பூஜை செஞ்சுட்டு அதே டைம்ல எல்லா சிவபெருமான் கோயில்லையும் பிரம்மாண்டமான முறையில் அபிஷேகங்கள், அலங்காரங்கள் எல்லாமே சூப்பராக நடக்கும். ஸோ அதுலேயும் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாள் அன்னைக்கு எல்லா சிவபெருமான் கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிவபக்தர்களோட கூட்டம் அலைமோதும். கோயிலில் அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணுவாங்க, அதுலேயும் கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாள் அன்னைக்கு ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு அர்ச்சித்து வழிபடுறது ரொம்ப நல்லது. முன்வினையும் பிறப்பின் வினையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்தது வில்வ இலை அர்ச்சனை. சிவனோட துதியும் சிவ ஆராதனையும் அனைத்து நன்மைகளும் நமக்கு தரும். சிவலிங்கத்தை பூஜை செய்யறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு நேரத்துல நம்ம செய்யற அந்த பூஜை ரொம்பவே விசேஷமானது. காலையில எப்படி அபிஷேக ஆராதனை பண்ணமோ அதே மாதிரி அந்த நான்கு கால டைம்லையும் சிவலிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனை பண்றது ரொம்பவே நல்லது. அப்படி சிவலிங்கம் இல்லை அப்படின்றவங்க சிவன் கோயிலுக்கு மட்டுமாவது போய் வழிபடுறது ரொம்ப விசேஷம். விரதம் கடைபிடிப்பவர்கள் செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு பார்க்கலாம். நாள் முழுக்க நம்ம சிவபெருமானோட நாமங்களை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவாரம், திருவாசகம், சிவபெருமானோட பாடல்கள் எந்த அளவுக்கு நம்ம பாராயணம் பண்றோமோ அந்த அளவுக்கு சிவபெருமானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். வீட்டுல காலை மாலை ரெண்டு வேளையும் பூஜை செய்யணும். அது மட்டும் இல்லாம நான்கு கால பூஜையும் வீட்லயும் செய்யணும். அதே மாதிரி கோயில்லையும் கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருக்கவங்க முடிஞ்சா வீட்டுல பிரசாதம் செஞ்சு கோயில் எடுத்துட்டு போயிட்டு சிவபெருமானுக்கு படைச்சிட்டு அங்க வர பக்தர்களுக்கு நம்ம அதை பிரசாதமா கொடுக்கலாம். அது ரொம்பவே நல்லது. உங்களால முடிஞ்ச எந்த பிரசாதமா இருந்தாலும் செய்யலாம். இந்த நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாத்துறதும் வில்வ இலையால் அர்ச்சனை செய்யறதுமே ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வில்வ மாலை கோயிலுக்கு போனாலுமே அங்கே வாங்கி கொடுக்கறதுமே ரொம்ப நல்லது. இந்த நாள் அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அபிஷேக பொருள் வாங்கி தரதும் கூடுதல் சிறப்பு. மகா சிவராத்திரி பூஜை அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு நம்ம முழுக்க விரதம் இருந்து ஈவினிங்கா நான்கு கால பூஜை ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை நம்ம போய் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஏன்னா விரதம் அப்படின்றது வந்துட்டு அந்த நான்கு காலம் முடிகிற வரைக்குமே அந்த விரதம் அப்படின்றது தொடரும். சில பேர் என்னன்னா அந்த நாள் முழுக்க விரதம் இருந்துட்டு அந்த ஆறு மணிக்கு அப்புறம் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்குவாங்க. ஆனால் ஆக்சுவல் மெத்தட் வந்துட்டு நான்கு கால பூஜை முடிகிற வரைக்குமே விரதத்தை தொடர்றது தான் ஆக்சுவலான மெத்தடு. இதுக்கு முன்னாடி எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்குவாங்க, அது உங்கள் விருப்பம்தான். அதே மாதிரி இந்த நாள் முழுக்க விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில விரதத்தை நிறைவு செய்யும் நேரம் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிருக்கல, அந்த டைம்ல வந்துட்டு வீட்டில் பாக்கு வாழைப்பழம் வச்சு வீட்டில் பிரசாதம் செஞ்சு நம்மளால முடிஞ்ச சிவன் பாடல்கள் பாடி சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு மனதார நம்ம வேண்டுதலை சிவபெருமான் கிட்ட சொல்லி தீபதூபம் காமிச்சு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நம்ம விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு தூங்கக்கூடாது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு மணிக்கு அப்புறம் தான் உறங்கணும். அது வரைக்கும் இந்த டே டைம் ஃபுல்லாகவே நம்ம வந்து தூங்கக்கூடாது. அப்பதான் மகா சிவராத்திரி பூஜைக்கான முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சிவராத்திரி அன்னைக்கு நம்ம முழிச்சு தான் இருக்கணும் அப்படின்ற அந்த கான்செப்ட்ல ஏதாவது ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணிட்டு அதை பார்த்து டைம் பாஸ் பண்றது, இல்லை அரட்டை அடிச்சுட்டு இல்லைன்னா விளையாண்டுட்டு டைம் பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நம்ம சும்மா ஒன்றும் முழிச்சு இல்லை, முழிச்சிருக்கணும் அப்படின்றது வந்து யாரும் சொல்லி சொல்லலை. நம்ம முழிச்சிருக்கிறது சிவபெருமானுக்காக, சிவபெருமானோட அருளை பெறணும் அப்படின்றதுக்காக நம்ம முழிச்சிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த நான்கு கால பூஜையில கலந்துட்டு வந்தாலே அந்த நைட்டு வந்துட்டு பாஸ் ஆகிடும். அந்த மாதிரி தான் நம்ம மகா சிவராத்திரி அன்னைக்கு முழிச்சிருக்கணுமே தவிர இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சிவபெருமானோட திங்கிங் மட்டும்தான் நமக்கு இருக்கணும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு பேசாம தூங்கிடலாம். தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம் இந்த மாதிரியான சிவன் பாடல்கள் படிக்கலாம். எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் நம சிவாய, சிவாய நமக அப்படின்ற சிவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் படிச்சாலும் தூக்கம் வருது அப்படின்னா சிவாய நமக, ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த மந்திரத்தை ஒரு நோட்ல எழுதிக்கிட்டே வரலாம். மகா சிவராத்திரி விரத பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாளன்னைக்கு சிவபெருமான வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில செல்வம், ஞானம், புகழ், எண்ணிய உயர்ந்த வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளோட சிறப்பான வளர்ச்சி, இது எல்லாமே கட்டாயம் நமக்கு கிடைக்கும். ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா வேண்டுதல் வச்சு நம்ம இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டாலும் கட்டாயம் அந்த வேண்டுதல் நடக்கும். இது மட்டும் இல்லாம சிவபெருமானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அதனால இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமான மனதார நினைச்சு வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் சிவபெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.